நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே வளையக்காரனூர் பகுதியில் வசிப்பவர்தான் கார்த்திகேயன். இவருக்கு வயது முப்பத்தி எட்டு. இவருடைய மனைவிதான் புனிதா, வயது முப்பத்தி நாலு. இவர் ஒரு கட்டிட கூலி தொழிலாளி. இவர்களுக்கு ஜினார்த் வயது பதிமூன்று, தங்கை மதுவர்ஷா வயது ஒன்பது ஆகியோர் உள்ளனர். இருவரும் குமாரபாளையம் அருகே உள்ள சங்கர் சிமெண்ட் ஆலை வளாகத்தில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் சங்கர் மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகின்றார்கள். ஜினார்த் ஏழாம் வகுப்பும் மதுவர்ஷா நாலாம் வகுப்பும் படித்து வருகிறார்கள். இவர்கள் நால்வரும் குமாரபாளையம் அருகே சேலம் டு கோவை புறவழிச்சாலையில் உள்ள வட்டமலை பகுதியில் உள்ள தனியார் ஏடிஎம்மில் நேற்று முன்தினம் இரவு ஏழு முப்பது மணிக்கு சுமார் பணம் எடுக்க சென்றுள்ளனர். ஏடிஎம் அறையில் ஜினார்த் மட்டும் சென்று பணம் எடுக்கும் பணியை செய்தான். அப்போது ஏடிஎம் மெஷின் அருகில் ரசீது கிழித்து போட வைக்கப்பட்ட குப்பை தொட்டியில் ஐம்பதாயிரம் ரூபாய் பண்டல் சீல் உடைக்கப்படாமல் இருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அதை வெளியில் நின்ற தன் அப்பா வசம் எடுத்து கொடுக்க அவர்கள் குடும்பத்தோடு வந்து போலீசில் பணத்தை ஒப்படைத்தனர். பணத்தை பெற்றுக்கொண்ட எஸ்எஸ்ஐ மாதேஸ்வரன் இந்த சிறுவனுக்கு சால்வை அணிவித்து புத்தகம் பரிசாக வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த பணம் குறித்து போலீசார் விசாரணையும் செய்தனர். இதில் குமாரபாளையத்தை சேர்ந்த குருமூர்த்தி வயது நாற்பத்தி ரெண்டு என்பவருடைய பணம் என்பது தெரிய வந்தது. குருமூர்த்தியை வரவழைத்து விசாரணையும் செய்தனர். குருமூர்த்தி ஏடிஎம்மில் பணம் வைக்கும் பணியை செய்து வருகிறார் என்றும் நேற்று முன்தினம் மாலை நாலு முப்பது மணி அளவில் வட்டமலை ஏடிஎம் மெஷினில் பணம் வைத்ததாகவும் வீட்டுக்கு வந்து கணக்கு சரிபார்த்த போது ஐம்பதாயிரம் ரூபாய் குறைந்தது என்று தெரிய வந்துள்ளது. இதையடுத்து பணம் கண்டெடுத்த சிறுவனின் பெற்றோர் குமாரபாளையம் போலீசார் இவரிடம் தகவல் தெரிவிக்க குருமூர்த்தி நேரிலேயே வந்தார். இவரிடம் இன்ஸ்பெக்டர் தவமணி, சிறுவனின் பெற்றோர் உள்ளிட்டோர் குருமூர்த்தி வசம் ரூபாய் ஐம்பதாயிரத்தை ஒப்படைத்தனர். நேர்மையுடன் செயல்பட்ட அந்த சிறுவனுக்கு காவல்துறையினர் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெருமளவு பேசப்பட்டு வருகின்றது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.